கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் ஏசியா ஜுவல் ஷோ 2025 எனும் கண்காட்சியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. சுமார் 30ற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் 300க்கும் மேற்பட்ட வடிவமைப்புகளை காட்சிப்படுத்தி உள்ளனர். கோவை மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் தங்க நகை மற்றும் வைர நகைகளின் கண்காட்சி மற்றும் விற்பனையகமான ஏசியா ஜுவல் ஷோ 2025 எனும் கண்காட்சி கோவை பந்தயசாலையில் இன்று கோலாகலமாக துவங்கியது. இக்கண்காட்சியில் இந்தியாவின் தலைசிறந்த 30 நகை வடிவமைப்பாளர்கள் மற்றும் பிராண்டுகள் இங்கு அரங்குகளை அமைத்துள்ளனர். பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை நடைபெறும் இக்கண்காட்சியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட புதிய வடிவமைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. தென்னிந்தியாவின் மிகவும் கவர்ச்சிகரமான மற்றும் தனித்துவமான நகை கண்காட்சி மற்றும் விற்பனை களமாக அமைந்துள்ள ஏசியா ஜுவல் ஷோ தனது 52வது பதிப்பை கோவையில் இன்று துவங்கியது. இதனை நகை கண்காணிப்பாளர் சங்கீதா பீட்டர், P&S குழும நிறுவனங்களின் நிறுவனர் பிரியங்கா சுந்தர், தமிழ்நாடு FICCI அமைப்பின் தலைமை நிர்வாக அதிகாரி ஸ்வாதி ரோஹித் மற்றும் ICCIC அமைப்பின் தலைவர் ராஜேஷ் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி கண்காட்சியை துவக்கி வைத்தனர். மேலும் இந்த கண்காட்சியில் ஜிட்டோ பெண்கள் அமைப்பின் தலைவர் ரீனா கோத்தாரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ள நகைகளை கண்டு ரசித்தனர். இங்கு பிராண்டட் தங்கம் மற்றும் வைர நகைகள், ஃபைன் கோல்டு நகைகள், பிளாட்டினம் நகைகள், பாரம்பரிய நகைகள், திருமண நகைகள், பழங்கால விலைமதிப்பற்ற கல் நகைகள், குந்தன் நகைகள், ஜடாவ், போல்கி மற்றும் வெள்ளி நகைகள் போன்ற பல்வேறு புதுமை வடிவமைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பெங்களூர், மும்பை, டெல்லி, ஜெய்ப்பூர், ஹைதராபாத், கோவை என பல்வேறு முன்னணி நகை வடிவமைப்பு நிறுவனங்கள் தங்களது நகை வடிவமைப்புகளை இங்கு காட்சிப்படுத்தி உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.